தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோவை மாவட்டங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் செலினா விவரிக்க கேட்கலாம். வணக்கம் செலினா, தமிழகத்தில் எந்தெந்த மாவட்டங்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது? மேலும் சென்னையை பொறுத்தவரை என்ன நிலை நீடிக்கும்?
மேற்கு திசையின் காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 3 தினங்களுக்கு ஒரு சில மாவட்டங்களில் கனமழைக்கும் ஒரு சில மாவட்டங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக இன்று நீலகிரி, கோயம்புத்தூர் ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் இன்று கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. நாளை மற்றும் நாளை மறுநாள் நீலகிரி, கோவை ஆகிய மாவட்டத்திற்கு கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. மீதம் இருக்கக்கூடிய மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் லேசான முதல் மிதமான மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சென்னை மற்றும் புறநகர் சென்னையை பொறுத்தவரையிலும் அடுத்து வரக்கூடிய 2 தினங்களுக்கு லேசானது முதல் மிதமான மழைக்கும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி செலினா.